குண்டிலோ மக்குழி சோற்றைவாங்கிக் குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கை அடித்து ஓடிடும் காடரங்க. காடு அரங்கா மண்டலம் நின்று அங்கு உளாளம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் உற நிமிர்ந்தாடும். எடுத்த பாதம் அண்டம் உற நிமிர்ந்து ஆடும் எங்கள் அப்பனிடம் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. ஆலங்காடே ஆலங்காடே.
பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒழியான திருமேனி உமிழ்தனோ மிகமேவும் கழியார வரும் யானை கழல் நாழும் மறவாமல் அழியாழும் மலை தூவும் அடியார்கள் உளமாற வெளியாகும் வலிதாய வினை கூட நினையாவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதினொன்றாம் திருமுறையிலே அம்மை காரைக்கால் அம்மையார் அருளி செய்த மூத்த திருப்பதிகம் திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம். இதில் நம்ம மூணு மூணு பாடல் பார்த்துருக்கோம். இன்றைக்கு நான்காவது பாடல் பார்க்கணும். பேய்கள், அந்த ஆலங்காடு என்றாலே சுடுகாடு, இடுகாடு. இதிலே நின்றாடும் பெருமானாக, நிமிர்ந்து நின்றாடும் பெருமானாக, அப்படியே அழகா அந்த இறைவனுடைய ஆட்டத்தையும் அந்த ஆட்டம் நடைபெறும் இடம் அந்த சுடுகாடு, அந்த சுடுகாட்டுடைய தன்மையையும் அதில் உள்ள பேய்கள், பேய்கள் என்ற மாத்திரத்திலே அவைகளும் உயிர்களே.
அந்த உயிர்களுடைய தன்மை எப்படி இருக்கிறது அப்படின்னு அம்மை அழகா பட்டியல் போட்டு மிக உயர்ந்த தத்துவத்தை மிக அருமையாக இந்த மூத்த திருப்பதி பதியத்தின் மூலமாக. ஏன்னா பேய்கள்னா உயிர்கள், உயிர்களில் எத்தனையோ வகை, ஒரு அறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும், அது மானுடர் ஆறாவது அறிவு, அதை தாண்டி தேவர்கள், இப்படியெல்லாம் இருக்கு. அப்போ அந்த தே தேவர்கள்ன்றது மிக உயர்ந்த மானுடர், அடுத்தாப்புல தேவர்கள். இப்போ பேய்க்கூட்டங்கள், சிவகணங்கள், பேய்க்கணங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அப்போ அதெல்லாம் இருக்குது. அப்போ பேய்க்கணங்கள் என்பதும் உயிர்களே. அவைகளுக்கு மேலே ஒரு உடம்பு, நமக்கெல்லாம் மேலே கோட்டிங் இருக்குது, ஒரு பதினஞ்சு தத்துவம் தான். இது போயிட்டா இறப்பு என்று நாம் சொல்கிறோம். உண்மையிலே இறப்பு என்பது உயிருக்கு கிடையாது. அப்போ அந்த உயிர்கள் இங்கே இந்த பதினஞ்சு தத்துவம் மேலே உள்ள தத்துவங்கள் இல்லாததுனால உலக அனுபவம் இல்லாமல் அந்த கா புரியட்ட காயம் சூட்சும உடம்போடு அப்புறமும் கூட ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஒரு உடம்பு தனு கொடுக்கப்படுகிறது. இந்த இங்கே உலகத்தில் இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு தனு உடம்பு, ஒவ்வொரு வகையான, மேல் உலகத்துக்கு போனால் ஒரு உடம்பு, பாதாள உலகத்துக்கு போனால் ஒரு உடம்பு அப்படின்னு கொடுக்கப்படுகிறது. தேவலோகத்திலையும் கூட எத்தனையோ கேட்டகரி இருக்குன்னு பார்த்தோம். அப்போ ஒவ்வொரு உலகத்துக்கும் ஒரு விதமான, எல்லாம் ஒரே மாதிரி உடம்பு இல்லை. இப்போ இந்த பேய்கள் என்பது புரியட்ட காயத்தோடு கூடி அருவமான நிலையிலே, இன்னும் சொல்லப்போனால் இது முழுமையான அருவம்னு சொல்ல முடியாது. உயிரினாலே ஒரு பொருள், அதில் புரியட்ட காயம் இருக்கு. அப்போ அருவுருவம்னு வேணா கூட இதை சொல்லலாம். ஆனால் நம்முடைய கண்களுக்கு சாதாரணமாக அது தென்படாது. இப்போ சித்தர்கள், யோகிகள் இவங்கெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய அறிவு வியாபக அறிவு. அவங்களுடைய கண்களுக்கு இந்த இடத்துல இந்த உருவமாக இது நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவுமே நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை அரு பேயா அலையுது பாரு அப்படிம்பாங்க. நிறைய பேருடைய கண்களுக்கு அது தெரியும். அது சில நட்சத்திரம் ராசிக்காரங்களுக்கும் கூட அது தெரியும் என்று நம்முடைய நூல்கள் சொல்லக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த நிலையில் இந்த அம்மை இங்கே ஆலங்காட்டுக்கு வா, நடனம் திருநடனம் தான் இந்த அம்மா கேட்குது. நீ ஆடணும்ப்பா, நான் பாடணும். அதுக்கு இந்த ஆலங்காட்டை தான் சொல்கிறார் சுவாமி. அந்த ஆலங்காட்டில் வந்து இறைவனுடைய பெருமைகளை பட்டியல் போடுது அம்மா. அந்த இறைவனுடைய பெருமைகளை பட்டியல் போடும்போது உயிர்களாகிய நமக்காகத்தானே இந்த சுவாமி இவ்வளவு இறங்கி வந்து இவ்வளவு நன்மைகளை செய்கிறார். நமக்கு புரியலை என்ன செய்கிறார், எப்படி செய்கிறார். அதென்னங்க எனக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, நான்லாம் கஷ்டம் தானே படுறேன் அப்படின்ற நிலைமையில சின்ன பிள்ளை மாதிரி நம்ம இருக்கோம். உடல் கொடுத்து உலகம் கொடுத்து அனுபவம் கொடுத்தாலே பெரிய கிஃப்ட்டு.
ஏன்னா நம்முடைய வினைகள் தீர்க்கிறதுக்கும் நம்ம ஆணவம் நீக்கிறதுக்கும் தான் சாமி இந்த உலகம் கொடுத்து உடம்பு கொடுத்து அனுபவம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். நாம் நம்முடைய உடம்பையோ அனுபவத்தையோ நினைக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் செல்வத்தோட நல்ல ஒரு வசதியோட நல்லா சாப்பிட்டு, இன்னும் சொல்லப்போனால் சாப்பாடு, நல்ல ஒரு உடை, இந்த மாதிரி ஆடம்பரங்கள் கிடைத்தால் வசதி வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உண்மையிலே இறைவன் திருவருளுக்கு பாத்திரமானவர்கள் நாம். எப்படின்னா இந்த உடம்பு மானுட சட்டை, ஏன்னா அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது. எத்தனையோ லட்சம் யோனிக்கு பிறகு இந்த மானுட சட்டை, இதனுடைய பெருமை நமக்கு தெரியல. இன்னைக்கு உலகத்தில் வர்ற சின்ன சின்ன கஷ்டங்கள் தான் நமக்கு பெருசாக தெரியும். ஏன்னா இந்த உலக இன்பமே பெரிதாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதா. இப்போ அம்மை நமக்கு உணர்த்தும் வண்ணமாகவும் இறைவனுடைய பெருமைகளை நாம் உணரும் வண்ணமாகவும், இதுக்கு தான் இந்த பதிகங்கள்லாம். இந்த பதிகங்கள் சொல்லக்கூடிய ஏதோ பேய் சுடுகாடு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இந்த பதிகங்களை பார்த்துட்டு போகக்கூடாது. அதில் இருக்க ஆழ்ந்த கருத்துகள். பொதுவாகவே எந்த ஒன்று படித்தாலும் கருத்துரை, அது சொல்லும் கருத்து என்ன. திருவாசகம்லாம் படிக்கும்போது அந்த கருத்துரை படிங்கன்னு அடிக்கடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த கருத்துரை தான் ரொம்ப ரொம்ப இந்த பதிகம் இந்த கருத்தை உள்ளடக்கி உள்ளது அப்படின்றது. இப்போ இந்த அம்மா திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகத்தில் உயிர்களாகிய நம்முடைய நிலையும் இன்னைக்கு பேய்களாக சுடுகாட்டில் இருக்கு. அப்போ அந்த உயிர்களுக்கும் எல்லாம் இருக்கும். அதாவது உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு அந்த மேலே இருக்கிற கோட்டிங் தான் இல்லை, மற்ற எல்லாமே இருக்குது. உயிருக்குரியது புரியட்ட காயம் இருக்குது. அதனுடைய புரியட்ட காயத்திலே மனம் வந்துட்டு இல்லையா, மனம் வந்துட்டு அந்த மனம் வந்ததுனால விருப்பு வெறுப்பு இருக்கு இல்லையா அதில். அப்போ ஏற்கனவே முன்னாடி உள்ள விருப்பு வெறுப்புகள்லாம் அடங்காமல் இருக்கிற அந்த ஒரு நிலை இப்போ ஏற்கனவே இப்பவும் அந்த விருப்பு வெறுப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் தான் வினைகளாக வருது. அதை அப்படியே அழகாக பட்டியல் போட்டு ஒவ்வொரு பாட்டிலையும் நீங்கள் இந்த ஒவ்வொரு பாட்டையும் படிக்கும்போது கொங்கை திறங்கி அந்த பேயோடைய இதை சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க அந்த அம்மா, நீழ்கணை கால் ஓர் வெண்பேய் தங்கி அலறி உளறு. அலறுது உளறுது. எதுக்காக அலறுறது உளறுன? ஏன் அலறிக்கிட்டு கிடக்க, ஏன் உளறிக்கிட்டு கிடக்க? நம்ம சொ சில நேரம் சொல்லுவோம் இல்லையா, யாரையாவது சொல்லுவோம். ஏன்னா எதையோ அவங்க ஒரு கிடைக்கலன்னா உளறிக்கிட்டே இருப்பான், இல்லை அலறிக்கிட்டே இருப்பான்.
ஏதோ ஒன்று கிடைக்கல, மனசில் வருத்தம் இருந்தால் ஒளறுதலும் அலறுதலும் நடக்கும். கோபம் கோபம் கொண்டு பேசுறது இதை வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதைத்தான் அந்த அம்மா அந்த இதில் சொல்கிறாங்க. அப்போ அந்த பேய்களுடைய தன்மை எப்படி இருக்குது, உயிர்களுடைய தன்மை எப்படி இருக்குது. ஆனால் அந்த காட்டிலையும் இப்படி பேய்கள் வாழ்கிற காட்டிலையும் தாழ் சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்து அனலாடும் எங்களை. அப்போ அதில் எவ்வளோ ஒரு நுணுக்கம் ஒன்று உட்காந்துருக்கு பாரு. இவனுடைய அங்கம் குளிர்ந்தது, ஆனால் அனலாக தெரிகிறது, நமக்கு அனலாக தெரிகிறது. அந்த குளிர்ந்த அங்கத்தை இந்த பேய்களாக இருக்கக்கூடிய இந்த பேய்கள் எப்படி இருக்கு, அனலாக கிடக்கு, எனக்கு கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையேன்னு அப்படியே வெந்து போயிருக்கு. இப்படிப்பட்ட பேய்களாகிய நம்ம தான் அந்த குளிர்ந்த அந்த இறைவனை, அங்கம் குளிர்ந்த இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் கருத்துரையாக. இதுதான் ஒவ்வொரு பாடலையும் வருது. அதோடு அந்த சுடுகாட்டுடைய தன்மையையும் போன தடவை பார்த்தோம். மயக்கமும் நள்ளிருளும் அறியாமையும், ஒன்று மயக்கம், இன்னொன்று முழுமையான அறியாமை, இவ்வளவாக இருக்கக்கூடிய சுடுகாடு என்பதாக மூன்றாவது பாடலில் பார்த்தோம். இன்றைக்கு நான்காவது பாடல் ரொம்ப இன்னும் கொஞ்சம் காமெடியாகவும் ஒரு மாதிரி நல்லாவும் இருக்குது. இதுலேயும் கருத்துரை, நம்ம காமெடியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா எவ்வளவு உணர்ந்த அந்த அம்மா அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பேய்கள் தன்மையை சொல்வது போல உயிர்களாகிய நம்முடைய தன்மையை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அதில் பாருங்க, குண்டில் ஓமக்குழி சோற்றை வாங்கி குறு நரி தின்ன அதனை முன்னே கண்டிலோ என்று கனன்று பேய்கள் கை அடித்து ஓடு கையடித்தோடி, அப்படி சேர்த்துக்கிடணும், கையடித்தோடி இடுகாட்டு அரங்கா மண்டலம் நின்று அங்கு குள்ளாளம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. அருமையான ஒரு பாடல். ஒரு ஒரு சுடுகாட்டில் வந்து அந்த பிணத்தை புதைக்கிறதுக்காக வருவாங்க. சிலர் வந்து ஏற்கனவே அந்த புதைத்து எரிச்சி இப்படியெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு நினைவிடம் கட்டி வச்சுருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு அடையாளம் வச்சுருப்பாங்க. சிலர் நல்ல பெருசாக நினைவிடம்லாம் கட்டியிருப்பாங்க, சிலர் ஒரு அடையாளமாவது வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். அதில் வருஷம் வருஷம் திதி கொடுக்குறவங்க இருப்பாங்க. இறந்த உடனே ஒரு சடங்குகள் செய்வாங்க. சிலர் இறந்து வருஷம் அப்படி கொடுக்க வருவாங்க. இது சிலர் மாதம் மாதம் அந்த திதியில் வந்து வந்து செய்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. இப்படி எத்தனையோ பேர் இன்றைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் நம்ம அந்த வகையெல்லாம் பார்க்குறோம். இப்போ இந்த சுடுகாட்டில் அப்படி ஒரு திதி மாதிரி கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஓமகுண்டம் மாதிரி வளர்த்து, பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் வருஷத்துக்கு ஒருக்க கும்பிட்றவங்க, திதி கும்பிட்றவங்களாம் வந்து ஒரு படையல் வைத்து சாப்பாடு வச்சு அப்படியெல்லாம் செய்வாங்க. சிலர் ஒரு குண்டம், ஒரு ஓமகுண்டம் மாதிரி வச்சு அதில் இதெல்லாம் போட்டு அதுக்குரிய சமைத்துக்கள் போட்டு அப்படி செய்கிறவங்க செய்வாங்க. இப்போ இந்த இடத்துல குண்டில் ஓமக்குழி, ஓமக்குழி குண்டில் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு சடங்குகள், ஒரு ஓமகுண்டம் மாதிரி ஒரு சடங்கு வச்சு அந்த இறந்த அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு காரியம் வந்து அவர்களுடைய உறவினர்கள் வந்து செய்து விட்டு போகிறார்கள். அது நம்ம படையல் போடுறது கூட நம்ம வச்சுக்கிடலாம். ஒரு இலையை போட்டு படையல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள விலங்குகள் எடுத்து வந்து அதை வந்து சாப்பிடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில நேரம் அங்கனக்குள்ளே அலைகிற மாடுகள், ஆடுகள், நாய் இதெல்லாம் வந்து காக்கா இதெல்லாம் சாப்பிடும். ஏதோ ஒன்று அங்கே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் இதையெல்லாம் சாப்பிடும். இந்த இடத்துல நல்ல சுடுகாடு, இதில் ஒரு குண்டம் மாதிரி இருக்குது. அதில் ஓமம் வளர்த்து அதுக்குரிய சமைத்துகள்லாம் போட்டு நல்லா வழிபாடு செஞ்சுட்டு அவங்க போயிட்டாங்க. குண்டில் ஓமக்குழி, அதில் சோற்றை, சோற்றைன்ற இடத்துல அதற்குரிய பொருள்கள், சோறுன்னா இந்த இடத்துல பொருள்கள், அந்த இறந்தவங்களுக்குரிய பொருட்கள் எல்லாத்தையும் அங்கே போட்டுட்டு போயிருப்பாங்க. அதை அந்த காட்டு பக்கமாக தெரிகிற நரி, குறு நரி, அந்த நரிகள் வேகமாக ஓடி போய் எடுத்து சாப்பிடுது. சாப்பிடும்போது முதல்ல கவனிக்கலை இந்த பேய் கூட்டம். பகல் நேரம்னா அவ்வளோ கவனிக்காமல் இருந்திருக்கலாம், ராத்திரி நேரம் வந்தோடனே நல்லா கவனிச்சிருக்கலாம்னு வைங்களேன். இப்போ இந்த நரி கூட்டங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு பேய்கள் பார்த்துட்டு, ஆஹா முதல்ல இது தெரியாமல் போச்சே, இதில் இருக்குது இப்படி ஒரு சாப்பாடு இருக்குன்னு தெரியாமல் போச்சே, முன் அதனை முன்னே கண்டிலம், நான் முன்னாடி பார்க்கலையே, இது வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே, ஐயோ இதுக்கு இடம் கொடுத்துட்டோமே, நமக்கு இல்லாமல் போச்சே அப்படின்னு பதறிக்கிட்டு வருதான் பேய். பேயோடைய குணம் தானே, எனக்கு கிடைக்காது, அதோ அடுத்தவங்களுக்கு கிடைச்சிட்டே, இதெல்லாம் பேய் குணம். இது நம்மகிட்ட இருக்க பேய் குணத்தை தான் அம்மா இங்கே சொல்கிறா, வேற ஒன்றும் இல்லை. நமக்கு கிடைக்கல அவங்களுக்கு கிடைச்சிட்டே, நமக்கு கிடைக்கல அவங்களுக்கு கிடைச்சிட்டே அப்படின்னு கனண்டுக்கிட்டு இருக்கும் பாருங்க. இந்த பேய்கள்லாம் கனண்டுக்கிட்டு இருக்கான். அதனை முன்னம் கண்டிலோம் என்று கனன்று, இந்த கனன்றுன்ற வார்த்தையில பொறாமையும் கூட நம்ம வச்சுக்கலாம் இதில். ஏன்னா நம் நமக்கு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கிடைச்சிட்டா அவ்வளோதான். ஐயோ நான் நினச்சேன் இப்படி கிடச்சி போச்சே கிடச்சி போச்சே கண்ணண்டு போயிருப்போம் இல்லையா, அந்த பொறாமை. இந்த பேய்கள் இதெல்லாம் பேய் குணம். அது அந்த கனன்று பேய்கள் உடனே கோபம் வருது. அது எப்படி கோபம் வருது? நமக்கு கிடைக்காது அங்கே கிடைச்சிட்டேன்னு கை அடித்து ஓட்டி, ஓடுன்னு இருக்கு, ஓட்டி அப்போ ஓடி இல்லை ஓட்டி, எதை ஓட்டி? அங்கே குறு நரிகள்லாம் உட்கார்ந்து கிடக்கு. கைகள் மூலமாக வேகமாக ஒரு சப்தத்தை எழுப்பிக்கிட்டு அங்கே இருக்கிற குறு நரிகளை எல்லாம் ஓட்டி, நீ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு கிடைக்க வேண்டிய அப்படின்னு தள்ளி அவங்களெல்லாம் ஒட்டி இடுகாட்டு. எந்த இடத்துல? இந்த சுடுகாட்டில். அப்போ இந்த முதல் நாலு வரியில் அந்த பேய்க்கூட்டங்கள், அந்த பேய்க்கூட்டங்கள் அப்படியே இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டு இருக்குது. அதில் அங்கே இருக்கக்கூடிய ஓமக்குழி கொண்டு அதில் உள்ள பொருள்கள், சோற்றை என்றால் பொருள்கள், அவர்கள் வைத்துவிட்டு சென்ற பொருள்கள், அதை வாங்கி அந்த குறுநரி தின்ன அதனை முன்னம் கண்டிலோம் என்று, ஐயோ முதலே நான் பார்க்காம போயிட்டேனே, இப்போ தான் நான் பார்க்குறேன் என்று கனன்று பேய்கள் கையடித்து ஓட்டி, அங்கே வேகமாக கையை காலை அடிச்சிட்டு சப்தம் கொடுத்துக்கிட்டு வேகமாக வந்து அதுகளெல்லாம் ஓட்டிட்டு அது இருக்கும் இடம், இப்படிப்பட்ட இடம் எது தெரியுமா? சுடுகாடு. அங்கே வாழும் அவர்கள். இதை நீங்கள் அப்படியே இந்த சுடுகாடுன்னு பார்க்காம வீடுனே எடுத்துக்கலாம். எந்த வீட்டிலே பொறாமையும் கோபமும் சப்தமும் சண்டையும் இருக்கிறதோ அது சுடுகாடே. அப்படி பொறாமை கோபம் கொண்டு அப்படி சப்தமும் சண்டையும் விடக்கூடியவர்கள் பேய்களே அப்படின்னு அப்படியே நீங்கள் இதை எடுத்துக்கிடலாம். எங்கேயும் போக வேண்டாம். இந்த வார்த்தைகள் அத்தனையும் பேய்கள் ஏதோ ஒரு சுடுகாட்டில் ஆடுதுன்னு நினைக்காதீங்க. இங்கே இருக்கிற பேய்கள் உடம்போடு கூடிய பேய்கள், அது உடம்பில்லாத பேய்கள், இது உடம்போடு கூடிய பேய்கள். இதெல்லாம் பேய்த்தன்மை. கோபம், பொறாமை, சண்டை, சச்சரவுகள், எனக்கு கிடைக்கலையே என்ற ஆதங்கம், இதெல்லாம் பேய்க்குணங்கள். இதெல்லாத்தையும் அப்படியே நாலு வரியில பட்டியம் பட்டியல் போடுறாங்க. இந்த அந்த இடம் இந்த சுடுகாட்டு அரங்கம். அந்த இடத்தையே, அந்த சுடுகாட்டையே அரங்கமாக, அரங்கம்னா நின்று ஆடக்கூடிய ஆடக்கூடிய இடம் தானே அரங்கம். இந்த பேய்க்கூட்டங்கள்லாம் அங்கே ஆடிக்கிட்டு இருக்குது. எப்படி ஆடுதா? மண்டலம் நின்று அங்கு உள்ளாளம் இட்டு. அடுத்து அஞ்சாவது வரியில சொல்கிறாங்க அம்மா, அந்த சுடுகாடு அதையே அரங்கமாக கொண்டு அந்த அரங்கத்திலே மண்டலம் அப்படின்னா நல்ல வட்டமாக சென்று, வட்டமாக ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்துக்கிட்டு இப்படி வட்டம் போட்டுட்டு ஆடுதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுபோல் மண்டலம் நின்று, வட்டமாக நின்று, அங்கு உள்ளாழம் இட்டு. உள்ளாழம் அப்படின்னா ஆழத்தி அப்படின்றது, அதாவது சப்தம், சப்தமாக. இது பாடுதல், ஆடுதல், சப்தம் கொடுத்தல், கோபத்தோடு சொல்லுதல் எல்லாமா வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பொருள் கிடைக்கலன்னும் போது முதல்ல கோபம், பொறாமை, ஆர்ப்பாட்டம், சப்தம், சண்டை. இப்போ நிறையெல்லாம் பத்தியாச்சு, கிடைச்சிட்டு கிடைச்ச உடனே சந்தோஷம், அதில் வரக்கூடிய இந்த உள்ளாளம், அதாவது நல்ல இசை பாடல். அப்போ நமக்கு ஒரு பொருள் கிடைச்சிட்டுனா ஒரு சந்தோஷம், அதனால் வரக்கூடிய கழிப்பு, அதனால் வரக்கூடிய பாடல், ஆடல், ஆடல் எல்லாமே சேர்ந்துருது. இது பாடல் ஆடல் எல்லாமே சேர்ந்துருது. மண்டலம் நின்று அங்கு உள்ளாளம் இட்டு. அப்போ கிடைக்கும் போது என்ன பொருள் நம்ம நினைக்கிறோமோ அந்த பொருள் நமக்கு கிடைச்சிட்டா சந்தோஷம்தான். இன்னைக்கு அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். கிடைக்கல ஒரே ஆர்ப்பாட்டம் தான். இந்த ரெண்டையும் அப்படியே அந்த அஞ்சு வரி வரைக்கும் அழகாக அம்மையை கொண்டு வர்றாங்க. மண்டலம் நின்றங்கு உள்ளாளம் இட்டு இவ்வளவு இப்படிப்பட்ட காட்டில் இவ்வளவும் இந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பேய்களுடைய தன்மை. இப்போ இந்த காட்டில் தான் இறைவன் ஆடுறார். அவர் எப்படி ஆடுறார்னா வாதித்து, யாரோட? காளியோடு. ஏன்னா காளி இங்கே முதல்ல அனுப்பப்பட்ட இந்த வரலாறு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ காளி இங்கே அனுப்பப்பட்டாள் எதற்காக அப்படின்னா, அந்த காளி வந்து இங்கே உள்ள அரக்கர்கள் இவங்களையெல்லாம் நீக்குவதற்காக காளியின் ரூபம் அம்மையின் மூலமாக அனுப்பப்பட்டு, ஆனால் அந்த அர அசுரர்கள் அரக்கர்கள் அவங்களெல்லாம் அழிச்சோனையும் இந்த அரக்க குணம் மிகுந்து இந்த காளி மிகுந்த ஓ கோபம் கொண்டவளாக கனலாக இருந்தார். இந்த காளியோடைய ஆர்ப்பாட்டத்தை அடக்க வேண்டுமென்றால் இறைவன் தான் வர வேண்டும். இதுதான் அந்த தல வரலாறு. அதுக்காகத்தான் இந்த காளியோடு ஆடுதல் அப்படின்றது. அப்போ இந்த கா வாதித்துன்னு ஒரு வார்த்தை வருது. அப்போ வாதித்துனா அங்காரம், அகங்காரம் கொண்டவளாக இருக்கக்கூடிய காளி அவளோடு போர் புரிந்து, அவ ரெண்டு பேருக்கும் போர் இல்லை, அவரோடு சேர்ந்து வாதம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ச நடனத்திலேயே போட்டி வருது. அதான் வாதித்து நடன போட்டி. அப்போ அந்த போட்டியில் இறைவன் ஜெயித்து, யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள் இந்த காட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் சண்டை வரும். அப்போ காளி தோற்ற போது காளி இந்த காட்டை விட்டு போகிறதுக்காக தான் சுவாமி இப்படி ஒரு திருவிளையாடல் பண்ணுறார். ஆனால் காளியை சாந்தப்படுத்தி அங்கேயே ஒரு இடம் கொடுத்து, நீ இங்கே இருமா, என்னை வணங்க வருவர்கள் உன்னையும் வணங்கட்டும், அவர்களுக்கு வேண்டியதை செய்யும் சாமி அருள் பாலிச்சார். இதுதானே இறைவனுடைய திருவருள்.
அப்ப இந்த இடத்துல வாதித்து காளியோடு இங்கே ஆடல், அந்த போட்டியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்று அப்படி வாதித்து வீசி எடுத்த பாதம். அருமையான அந்த வார்த்தை, வீசி எடுத்த பாதம். இந்த தூக்கிய திருவடி, இந்த தூக்கிய திருவடிதான் அருளல் என்று சொல்லக்கூடியது. யாருக்கு அருள வருகிறார்? உயிர்களாகிய நமக்கு அருள வருகிறார். ஐந்தொழிலை புரியும் இறைவன் இந்த தலத்திலே திரு ஆலங்காட்டிலே அருளல் என்ற தொழிலை புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த அருளல் என்ற தொழில் எந்த திருவடி? இந்த தூக்கிய திருவடி, குஞ்சித பாதம். இந்த குஞ்சித பாதம் எப்படி இருக்கிறது? மற்ற இடங்களெல்லாம் அப்படி தூக்கி அப்படி நிற்கும், ஒரு கை அதனை நோக்கிய வண்ணமாக இருக்கும். ஆனால் இங்கே திரு ஆலங்காட்டிலே வீசி எடுத்த பாதம் வேகமாக. எதற்காக? இந்த காளியோடைய அகங்காரம் நீங்க வேண்டும், உயிர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். காளியோட அகங்காரம் மட்டுமல்ல, நம்முடைய இந்த தீமையான குணங்களெல்லாம் நீங்க வேண்டும். ஆணவத்தின் காரியங்கள் ஏழு. அதில் அகங்காரம், கோபம், பொறாமை, மதம், ஆச்சரியம் இத்தனையும் இதையெல்லாம் நீக்கி வீசி நிமிர்ந்தாடும் எடுத்த பாதம் இறைவன் அருள் செய்வதற்காக ஆணவ ஆணவத்தின் வலி ஒடுக்கி வீசி எடுத்த பாதம் வாதித்து அப்ப காளியை அங்கே நடனத்திலே வென்று வாதித்து வீசி எடுத்த பாதம். அந்த பாதம் எப்படி இருக்குதான்? அண்டமுற நிமிர்ந்து ஆடும். இந்த அண்டமுற நிமிர்ந்துன்றது அப்படியே ஒரு பிராக்கெட்ல நான் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலான ஒன்று அருளல். அப்ப அருள் புரியும் இறைவன் எப்படி புரிகிறார் அப்படின்னா, உயிர்களாகிய நமக்கு இந்த உயிர்கள் எங்கே இருக்கிறது, உயிர் கூட்டங்கள் என்றால் இன்றைக்கு நமக்கு ஒரு உலகம் தெரியுது. இந்த உலகத்துல நாம இந்த உடல் எடுத்து இருக்கிறோம். ஆனா எத்தனையோ புவனங்கள், மேலேழு கீழேழு அப்படிம்பாங்க, மூவேழு உலகங்கள்மாங்க, அண்ட சராசரங்கள்மாங்க, எல்லா அண்டங்களிலும் உயிர்கூட்டங்கள் இருக்கிறது. எல்லா உயிர்கூட்டங்களும் பேறு பெற வேண்டும் என்ற பெருங்கருணை கொண்ட இறைவன். இப்ப அந்த அண்டம் உற, அண்டத்தில் உள்ள உயிர்களெல்லாம் மேலான வீடு வேறு உற, அதான் அண்டம் உற, மேலான வீடு வேறு அடைய வேண்டும் என்பதற்காக நிமிர்ந்து ஆடும் மேல் நோக்கிய நிலை. இந்த உயிர்களுக்கு பாதை கீழ் நோக்கினால் மீண்டும் பிறவி, மேல் நோக்கினால் பிறவாமை, அதனால் நிமிர்ந்து ஆடும் மேல் நோக்கிய பயணத்தை உயிர்களுக்கு செய்ய வேண்டும், உணர்த்த வேண்டும் என்பதை இங்கே இந்த தாண்டவத்திலே, ஊர்த்துவ தாண்டவத்திலே உயிர்களாகிய நமக்கு உணர்த்தும் வண்ணமாக.
காளியை எதிர்த்து ஆடுவது மட்டுமல்ல, உயிர்களாகிய நம்மை மேல் நோக்கி செலுத்த வேண்டும். மேலே என்றால் இத்துவம், துவாத சாந்தம். அந்த துவாத சாந்தம் என்றால் பன்னிரண்டு அங்குலத்தில் இருக்கும் கைலாயம். அதை நோக்கி அங்கே வீசி எடுத்த பாதம் நிமிர்ந்து ஆடும் அண்டம். அது யாருக்கு? அண்டத்து அண்ட பிரபஞ்சத்தில் இருக்கும் உயிர்களெல்லாம் இந்த கைலையை அடைய வேண்டும், மேலான நிலையை அடைய. அண்டமுற நிமிர்ந்து ஆடும் எங்கள் அப்பன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. எங்கள் அப்பன் இடம் எது என்றால் திரு ஆலங்காடே என்று அம்மை எவ்வளவு, அதாவது பேய்களுக்கு பேய்களை சொல்லுவது போலவும், பேய்கள் இருக்கும் இடத்தை சொல்வது போலவும், திரு ஆலங்காட்டு பெருமையை உணர்த்துவது போலவும், உயிர்களாகிய மானுடர்களாகிய நமக்கு உண்மையை உணர்த்த வந்த அம்மை, உண்மை பொருளை உணர்த்த வந்த, உண்மையிலே இந்த பாடலுடைய உள்ளான அந்த தத்துவ கருத்துக்களை நாம் உணர்ந்து கொண்டால் மேலான அந்த திருவடி, அந்த தூக்கி நின்றாடுகிறார் பாருங்க, ஊர்த்துவ தாண்டவம். இதோ இந்த இடம்தான் உனக்குரிய இடம், கீழ்நோக்கி கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறாயே, இதோ உனக்குரிய இடத்தில் வந்து அடை என்று அண்டமுற நிமிர்ந்து ஆடும் எங்கள் அப்பன். ஏன்னா ஒரு தகப்பனுக்கு தான் தன்னுடைய குழந்தை மேலான ஞான நிலையை அடைய வேண்டும் என்று ரொம்ப விருப்பம் யாருக்கு இருக்கும்னா தகப்பனுக்கு தான். இது எல்லாருக்கும் புரியும். தகப்பன் அப்பா அப்படின்ற ஸ்தானம், அந்த அப்பான்ற ஸ்தானம் வரும்போதே ஞானம் அப்படிம்பாங்க, அறிவுக்கு தந்தையும்பாங்க. அப்போ மேலான ஞான நிலையை உயிர்கள் அடைய வேண்டும். அஞ்ஞானத்தில் கீழ்நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் ஆணவ மலம். அந்த ஆணவ மலத்து காரியத்தை தான் முதல்ல அம்மை சொன்னாங்க. இதை தான் பேய்களுடைய தன்மையாக சொன்னார்கள். இந்த இதெல்லாம் நீங்கி மேலான ஞான நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் இங்கே வீசி எடுத்த வாதமாக அண்டமுற நிமிர்ந்தாடும் என்ற சொல்லாக சொல்லி, அப்படிப்பட்ட இடம் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே என்று மிக அழகாக அமைத்து கொடுத்திருக்கிறார் அம்மையார். குண்டில் ஓம குழி சோற்றை வாங்கி குறு நரி தின்ன அதனை முன்னே கண்டிலம் என்று கனன்று பேய்கள் கையடித்து ஓட்டி இடு காட்ட அரங்கா மண்டலம் நின்று அங்கு குள்ளாலம் இட்டு வாதித்து வீசி எடுத்த வாதம் அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே என்பதாக நான்காவது பாடலிலே இந்த திரு ஆலங்காடு என்ற அந்த சுடுகாடு, அதில் இருக்கும் பேய்கள், அந்த பேய்களுடைய இழிவான தன்மை, இங்கே இறைவனுடைய பெரும் கருணை, சிவபரத்துவம், இவையெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான பாடலாக அமைந்துள்ளது. இறைவன் திருவருளும் குருவருளும் கூட்ட இந்த பாடலை இன்றைக்கு அதிகாலை நேரத்திலே சிந்திப்பதற்கு வாய்ப்பளித்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சி.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.